வணக்கம் தோழா. நம்ம கோயம்புத்தூர்ல சிங்கநல்லூர் பக்கத்துல வெள்ளலூர்னு சொல்லப்படுற ஏரியால ஒரு அந்த ஒரு குளம் இருக்குங்க. அந்த குளத்துக்கிட்ட ஒரு கரெக்டாக ஒரு Butterfly Park ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா எக்ஸாக்டாக வந்துடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்ருங்க. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா சண்டே மட்டும்தாங்க பப்ளிக் அலோடு. டென்லேருந்து ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும். என்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே ஃப்ரீ என்ட்ரி தாங்க. அமௌண்ட்டெல்லாம் எதுவும் பே பண்ண வேண்டாம். உள் முன்னாடி என்ட்ரன்ஸ் ஆகும்போதே அந்த Butterfly Park பெருசாக வச்சுருப்பாங்க. உள்ளே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் முன்னாடி இது வரைஞ்சிருந்திருப்பாங்க ஓவியம். அதோட ஓவியத்துக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் வரலாறு இருக்குதுங்க. அது என்ன வரலாறுன்னு முன்னாடி அந்த போர்டுலேயே வச்சுருப்பாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போது இந்த மாதிரி ஒரு மேம்பாலம் மாதிரி இருக்குங்க. அதில் அப்படியே நடந்து வாக் பண்ணி போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு உள்ள செம்ம பிளேஸ் எல்லாம் நிறைய இருக்குதுங்க. ஸோ உள்ளே வந்தீங்கன்னா அந்த மாதிரி தண்ணி இந்த இடத்துல தண்ணி நிற்கும். நாங்கள் வர டைம் தண்ணி இல்லைன்ட்டாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனவுடனே இந்த இடத்துல நம்ம இந்த நொய்யலாறு வந்து எந்தெந்த ஏரியாவில் வந்து அப்படியே பிரிஞ்சு போகுது அப்படின்னு ஒரு வரைபடம் வச்சுருந்தாங்க. அது முடிஞ்சோடனே உள்ளே வந்தோடனே இந்த பட்டாம்பூச்சி வந்து எப்படி முட்டை போட்டு உருவாகி அப்படியே பட்டாம்பூச்சியாக பெருசாக மாறுது அப்படின்றத ஒரு விளக்கம் மாதிரி ஒரு வரைபடத்தில் அழகாக நேச்சுரலாக பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு கண்டிப்பாக இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இங்கே வந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை மட்டும் பாருங்கள். இந்த பூவை பிடுங்குறது, செடியை பிக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த செடி அந்த பூவுக்காக தான் இந்த பட்டர்ஃப்ளைவெல்லாம் இங்கே வருது. கிட்டத்தட்ட இங்கே பட்டர்ஃப்ளைவே வந்து ஒரு நூற்றி மூணு வகையான பட்டர்ஃப்ளை வச்சுருக்காங்க. உள்ள ஆர்டிக்கிட்டெல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கல்லே வரைஞ்சு. நான் கேள்விப்படாத பட்டாம்பூச்சி பேரெல்லாம் இங்கே இருந்ததுங்க. பட்டாம்பூச்சின்னா பட்டாம்பூச்சின்னு நமக்கு ஒன்று தான் தெரியும். ஆனால் நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. அந்த இயற்கை அழகுல ரசிக்கிறதுக்கு செம்ம ஸ்பாட்டுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி இங்கே போகலாண்டா அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். சண்டே மட்டும் வாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் கூட்டிகிட்டு வாங்க. Thank you.